இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த ஜீப் வண்டி விற்பனைக்காக நிற்கிது. இந்த ஜீப் வண்டியை நீங்கள் வாங்குற அப்படின்னு சொன்னால் நேரடியாக உரிமையாளருடைய விலைபேசி வாங்கிக்கொள்ள முடியும். உரிமையாளருடைய தொலைபேசி இலக்கம் இந்த வீடியோவில் இணைக்கப்பட்டிருக்குது. இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா அவருக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வாங்கோ. இந்த ஜீப் வண்டி பற்றிய முழுமையான தகவலை பார்ப்போம். இந்த ஜீப் வண்டி பற்றிய முதலாவது தகவல், இந்த ஜீப் எத்தனையாம் ஆண்டு உற்பத்தி செய்யப்பட்டிருக்குது. இலங்கை பதிவை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் எண்பத்தி ஓராம் ஆண்டு முதலாகத்தான் இருக்குது. ஃபுல்லாக மாடிஃபை பண்ணப்பட்டபடி இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த ஜீப் விற்பனைக்காக இருக்குது. இந்த ஜீப் சம்மந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த ஜீப் ஜப்பான் உற்பத்தியாகத்தான் இருக்குது. இன்ஜினை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இரண்டாயிரத்தி அஞ்சூற்றி முப்பது சிசி இன்ஜினாகத்தான் இருக்குது. வாகனம் டீசல் வேரியன்ட் வாகனமாகத்தான் இருக்குது. இந்த வாகனம் சம்மந்தப்பட்ட பெரும்பான்மையான தகவலை பார்த்துட்டோம். அடுத்ததாக இந்த வாகனத்துக்கு உரிமையாளர் சொல்கிற விலையை பார்த்துட்டு உரிமையாளர் தொலைபேசி இலக்கத்தை பார்ப்போம். இந்த வாகனத்துக்கு உரிமையாளர் சொல்கிற விலை இருபத்தி ரெண்டு லட்சம் சொல்கிற பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை. அடுத்ததாக உரிமையாளர் தொலைபேசி இலக்கத்தை பார்ப்போம். இப்போ நீங்கள் இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கீங்க, டிஸ்பிளேயில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த கண்டெக்ட் நம்பருக்கு கண்டெக்ட் பண்ணிங்கன்னா நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த ஜீப் வண்டியை நீங்கள் விலைபேசி வாங்கிக்கொள்ள முடியும். யாராவது தேவையண்டா பயன்படுத்திக் கொள்ளுங்க. மீண்டும் நல்ல ஒரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.